இந்த அஞ்சலி இருந்துட்டு எஸ்எஸ்கே கூட சேர்ந்து பயங்கரமா ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம, இப்போ நம்ம கார்த்திக்க யாராலயுமே கண்டுபிடிக்க முடியாது. ஏழாம் தேதி வரையும் வச்சிருந்தா போதும், பிரச்சனை இல்ல அப்படின்ற மாரி நெனச்சாங்க. ஆனா அது கூட என்னென்னவோ நடந்து கடைசியில கௌதம் வந்துட்டு கார்த்திக்க காப்பாத்துறது மட்டும் இல்லாம, இப்போ கார்த்திக்க வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடுறாங்க. இந்த அஞ்சலிக்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா இத வச்சு வந்து பார்த்தீங்கன்னா, அவ எவ்வளவோ கனவு கண்டுட்டு இருந்தா. இந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமும் கார்த்திக்கும் சேர்ந்து முடிவு எடுத்த ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்க ரெண்டு பேருக்குமே தேவை கிடையாது. இந்த சொத்தால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக்கும் கௌதம் ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த அ அவங்களோட சொத்து அவங்களுக்கு சேர வேண்டிய மொத்த சொத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா, அனாதை ஆசிரமத்துக்கு வந்து எழுதி வைக்க போறாங்க. இது இந்த அஞ்சலிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா போய் அ- அமைய போகுது. அதாவது அஞ்சலிக்கு மட்டும் கிடையாது, எஸ்எஸ்கேவுக்கும் சேர்த்து தான். ஏன்னா எஸ்எஸ்கேவுக்கும் இதில் பங்கு போறதா இருந்துச்சுல்ல, அது எல்லாத்தையுமே தலைகீழ மாத்திடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா கௌதம் ரெண்டு பேரும் சண்டை போட்டிருந்தாங்க இல்லையா? அந்த ஒரு நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா, கௌதம் ரொம்பவே கோவத்தோட, உனக்கு முதல்லயே இந்த வேலை தான் கிடைச்சிருக்கு. ஆனா நீ என்கிட்ட டீச்சர் வேலை தான் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஏமாத்திட்டல இலக்கியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, உங்களை நான் எந்த காலத்துலயும் ஏமாத்தணும்னு நினைக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம எங்க இந்த கஷ்டத்தெல்லாம் நீங்க கேட்டு, என்ன வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில நீங்க அந்த வேலைக்கு கூட போக விட மாட்டீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் உங்ககிட்ட பொய் சொல்லிட்டு இந்த வேலைக்கு நான் போனேன். இந்த வேலையும் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேவலமான வேலைலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி பேசி முடிச்சு கொஞ்சம் சமாதானம் ஆன ஆனதுக்கப்புறமா நம்ம இலக்கியா கேட்குறாங்க, கௌதம் என்ன நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து ஹைதராபாத் போயிட்டாரு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொத்து கொடுக்காம ஏமாத்திட்டாருன்னு சொல்லிட்டு நம்ப ஆரம்பிச்சிட்டிங்களா? கா கார்த்திகை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதையுமே யோசிக்க மாட்டேன்றீங்களே, கார்த்திக் எங்கே இருக்கான், எப்படி இருக்கான், என்னுமே வந்து பார்த்தீங்கன்னா புரியல. அஞ்சலியும் எஸ்எஸ்கேவும் தான் கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சும் நம்மளால ஒன்றுமே பண்ண முடியலையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, நம்ம கௌதம் வந்துட்டு, இலக்கியா யார் சொன்னது நான் எதையுமே ஃபாலோ பண்ணலன்னு சொல்லிட்டு எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் அடிக்கடி கமிஷனர் அதாவது ஏசிபி மகேஷ் இருக்கார்ல அவர்கிட்ட நான் பேசிட்டு தான் இருக்கேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாத. நாளைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் எங்கே இருக்கான், என்ன ஏது அப்படின்றது எல்லாமே காலையிலுக்குள்ளே நமக்கு தெரிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இலக்கியாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். காலையில் ஆன உடனே நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு நேராக கமிஷனரை போய் பார்க்கறது மட்டும் இல்லாமல் இப்போ கிளம்பி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கமிஷனர் வந்துட்டு கண்டிப்பா அதாவது அ- அந்த எஸ்எஸ்கேவோட ஆளுங்க ரவுடிங்களை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி விசாரிக்கும் போது கார்த்திக் அதாவது அந்த க- கார்த்திகை வந்து எங்கே கடத்தி வச்சிருப்பாங்க அப்படின்ற ஒரு சில டீட்டெயில்ஸ் வந்து கிடச்சிருக்கு. அதாவது எப்போவுமே எஸ்எஸ்கே வந்துட்டு எதனா ஒரு இல்லீகல் வேலை அப்படின்னா அந்த ஒரு குடோனில் தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்கே போய் பார்த்தா எல்லாமே தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமிஷனர் வந்துட்டு வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போனதுக்கு அப்புறமா தான் நம்ம கார்த்திகை பார்த்து பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதுவும் அந்த ரவுடிங்க இருந்துட்டு இப்போ நம்ம கார்த்திக்க உயிரோடு விட்டா ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கொல்றதுக்கு கூட ட்ரை பண்றாங்க. கடைசியில நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு காப்பாத்தி வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு வந்துடுறாங்க. இந்த அஞ்சலியும் எஸ்எஸ்கேவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் எதுவுமே தெரியாது. அஞ்சலி சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருக்கா இந்த எஸ்எஸ்கே சொன்னதை வச்சு. கடைசியில இந்த அஞ்சலி வந்துட்டு வெளியே போயிட்டு வீட்டுக்கு வரும்போது தான் உண்மை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வருது. அதாவது கார்த்திகை பார்த்து பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டு, கார்த்திக் எனக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, நான் சொத்துக்காகலாம் அப்படி பண்ணல அப்படின்னு உடனே தான் நம்ம கௌதமும் கார்த்திக்கும் வந்துட்டு இந்த சொத்தை அனாதை ஆசிரமத்துக்கு எழுதி வைக்கிறதுக்கு பிளான் பண்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.